Dear viewer, please subscribe to my channel and press the bell icon to get notifications of my new videos. Also like, share, and comment on my videos.
பழமொழி 400. வஞ்சகனும் வேலையும்.
அகம் தூய்மை இல்லாரை ஆற்றப் பெருக்கி இகந்தொழி விட்டிருப்பின் அஃதால் இகந்து நினைத்துத் தெரியானாய் நீள் கயத்துள் ஆமை நனைந்து வா என்று விடல்.
பொருள்: உள்ளத்திலே தூய்மை இல்லாதவர்களை மிகவும் பெரியவர்களாகச் செய்து தனக்கு தொலைவான இடத்திலே விட்டிருந்தால் அவர்கள் உறுதியாக இவனுக்கு உதவியான ஒரு செயலையுமே செய்ய மாட்டார்கள். அப்படி விடுவது ஆமையை பிடித்த ஒருவன் அதனை நீண்ட குளத்தினுள்ளே போய்க் குளித்து விட்டு வா என்று அதன் தன்மையறியாமல் போகவிட்ட செயலோடு ஒக்கும்.
பழமொழி: நீள் கயத்துள் ஆமை நனைந்து வா என்று விடல்.
கருத்து: தொலைவிலுள்ள ஒரு செயலை முடிப்பதற்கு வஞ்சகனை நம்பி அனுப்பினால் அதன் பயனை எல்லாம் அவனே கவர்ந்து கொள்வான், அனுப்பியவனுக்கு இழப்பே ஏற்படும்.
Meaning in brief, if you rely on a deceitful person to complete a task from a distance, he will reap all the benefits, and the one who sent him will suffer the loss.